ஊடக நண்பர்களுக்கு தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பாகவும் முற்போக்கு ஜனநாயக அமைப்புகளினுடைய சார்பாகவும் எங்களது வணக்கங்களையும் நன்றியையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த சந்திப்பானது நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு சீமானவர்கள் தந்தை பெரியார் குறித்து உண்மைக்கு மாறான பொய்யான அவதூறான செய்திகளை தொடர்ச்சியாக பேசி வருவதை கண்டிக்கின்ற வகையிலே நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கின்றோம் தந்தை பெரியார் குறித்தான அவதூறுகள் நீண்ட காலமாகவே பரப்பப்பட்டு வருகின்றன அதற்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லாமல் அவர் பேசிய கருத்துக்களை திரித்து அதை அவதூறாக பரப்புவதென்பது பாரதிய ஜனதா கட்சியும் ஆர்எஸ்எஸும் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்கள் அந்த செய்திகளை கையில் எடுத்து சீமான் தந்தை பெரியாருக்கு எதிரான குற்றச்சாட்டாக முன்வைக்கின்றார் அது குறித்தான ஆதாரங்களை கேட்டபொழுது அந்த ஆதாரங்கள் தன்னிடத்தில் இல்லை என்றும் அந்த ஆதாரங்கள் நாட்டுடமையாக்கப்பட்டால் உலகத்திற்கு தெரிய வரும் என்பதாக அவர் பேசுகின்றார் ஆக அவரிடத்தில் எந்த விதமான ஆதாரங்கள் இல்லாமல் மூல ஆவணங்களை வாசிக்காமல் அவர் இந்த அவதூறுகளை வேறு எங்கோ படித்து பரப்புகிறார் என்பது அவரது வாயிலாகவே நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது அடிப்படையில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் சீமான் திரும்ப திரும்ப பேசுவது தந்தை பெரியார் கருத்துக்களை நாட்டுடைமையாக்கினால் இந்த தகவலை எல்லாம் சொல்லுகிறேன் என்று சொல்கிறார் நாட்டுடைமையாக்குவது என்பது என்னவென்றால் ஒருவருடைய கருத்துக்களை அனைவரும் அனைத்து பதிப்பகங்களும் பதி பதிப்பிக்கலாம் என்பதை என்பதாகத்தான் நாட்டு நாட்டுடமையாக்குவதோடு அர்த்தமாக இருக்கிறது தந்தை பெரியாரினுடைய எழுத்துக்களை திராவிடக் கழகம் சுயமரியாதை பதிப்பகம் புத்த புத்தகமாக நூல்களாக வெளியிட்டிருக்கிறார்கள் பெரியாரிய அறிஞர்கள் அதை புத்தகமாக கொண்டு வந்திருக்கிறார்கள் அதில் நீங்கள் அது குறித்தான தகவலை தேடி எடுக்க முடியும் நாட்டுடமையாக்குறதுங்கிறது என்னென்னால் யார் வேணாலும் அந்த புத்தகத்தை போடலாங்கிற அர்த்தம் ஆக ஆக்குவது என்பது வேறு ஒரு தகவலை தேடி தெரிந்து கொள்வது என்பது வேறு ஆகவே இந்த தகவலை தேடி தெரிந்து கொள்வதற்கு பெரியாரினுடைய இயக்கமாக இருக்கக்கூடிய திராவிடக் கழகம் சுயமரியாதை பதிப்பகம் புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறது அந்த புத்தகத்தில் எடுக்கலாம் அல்லது பெரியாரிய அறிஞர்கள் குடியரசு இதழை விடுதலை இதழை படியெடுத்து அப்படியே புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார்கள் அதிலே நீங்கள் எடுத்து மேற்கோள் காட்டலாம் இப்படி எதுவுமே இல்லாமல் இவங்களாகவே பெரியார் சொன்னதாக ஒரு செய்தியை டைப் பண்ணுறாங்க அந்த டைப் பண்ணி இதுதான் ஆதாரம்னு எடுத்து பரப்புகிறாங்க நீங்கள் சொன்ன ஆதாரம் என்று சொல்லக்கூடிய அந்த நான்கு ஐந்து வரிகளுடைய மொத்த பக்கத்தையும் அல்லது புத்தகத்தையும் கொடுங்கன்னா இது வரைக்கும் கொடுக்கல ஆனால் கேட்டால் நாட்டுடைமையாக்குனா சொல்றேன் சீமானுக்கு உண்மையாலுமே நாட்டுடைமையாக்குவதுனா என்னன்னு தெரியுமா தோப்பா அவர்களுடைய பேராசிரியர் தோப்பா அவர்கள் சீமானுக்கு பே பேராசிரியாக இருந்தவர் அவருடைய புத்தகங்கள் ஆக்கப்பட்டதுன்றதுக்கு பிறகு என்ன ஆனது என்றால் அனைத்து பதிப்பகங்களும் பேராசிரியர் தோப்பா அவருடைய புத்தகங்களை பதிப்பித்திருக்கிறோம் புத்தக சந்தைக்கு போனீங்கன்னா பல்வேறு பதிப்பகங்கள் அவருடைய புத்தகங்களை பதிப்பித்திருக்காள் இதுதான் நாட்டுடைமையாக்கப்படுவது என்பதன் அர்த்தம் அவருடைய கருத்துக்களை யார் வேண்டுமானாலும் பதிப்பிக்கலாம் என்று திராவிட கழகம் தந்தை பெரியாரனுடைய கருத்துக்களை தொகுத்து பதிப்பித்திருக்கிறார்கள் பல ஆயிரக்கணக்கான பக்கங்களிலே அந்த கருத்துக்கள் பதிய பதியப்பட்டிருக்கின்றன இப்ப நாட்டுடமையாக்கப்பட்ட என்ன பண்ணுவார்னா சீமான் தந்தை பெரியாரின் கருத்து என்று சொல்லி இவரே தெரிந்து செய்தி புத்தகமாக வெளியிடுவார் அண்ணாமலை ஒரு புத்தகத்தை வெளியிடுவார் ரங்கராஜ் பாண்டே ஒரு புத்தகத்தை வெளியிடுவார் ஆர் ஒரு புத்தகத்தை வெளியிடுவாங்க இதெல்லாம் தந்தை பெரியாரோட உண்மையான கருத்தா இல்லையா என்பதை மறுபடியும் மூல புத்தகத்தை தேடி நான் போக வேண்டியிருக்கும் இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி இந்த புத்தகங்கள் மூல ஆவணங்கள் இருக்கக்கூடிய கருத்துக்களையே திரித்து இவங்க அவதூறாக பரப்பும் பொழுது ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர் ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்றாரு அவரே இவ்வளவு தூரம் பொய்யாக ஒரு தகவலை பரப்பும் பொழுது இது ஆகினால் இவருடைய தந்தை பெரியாரோட கருத்துக்களை வரிக்கு வரி திருத்தி இவர்கள் திரிப்பார்கள் என்பது அம்பலமாகியிருக்கிறது ஆக நாட்டுடைமை ஆக்குவதற்கு என்பதற்கும் ஆதாரம் என்பதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை சீமான் கையில் ஆதாரம் இல்லை வாய்க்கு வந்ததையும் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் அமைப்பு பாரதிய ஜனதா கட்சி அமைப்பு வெளியிட்ட புத்தகத்திலிருந்து அல்லது அவர்கள் வெளியிட்ட பரப்பிய அவதூறிலிருந்து எடுத்து சீமான் பேசியிருக்கிறார் ஆக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகவராக பிரதிநிதியாக சீமான் பேசியிருப்பது என்பது அம்பலமாகிருக்கும் தந்தை பெரியார் சீமான் சொன்னதை போன்ற எந்த கருத்தையும் சொல்லவில்லை எந்த கருத்தையும் சொல்லவில்லை அதனுடைய பக்கங்கள் எல்லாம் வெளியில் வந்திருக்கின்றன அவர் என்ன தந்தை பெரியார் என்ன சொல்கிறார் என்றால் உலகத்திலே திருமண முறை என்பது ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு சமூகத்திலும் வேறு வேறாக இருக்கிறது இங்கே அத்தை மகளை திருமணம் செய்வது ஒரு முறை என்று சித்தப்பா மகள் மகளை திருமணம் செய்வது ஒரு முறை என்று சொல்லுகிறார்கள் தேசங்களிலே தங்கையே திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற முறையை மாதிரி பல முறைகள் உலகெங்கிலும் இருக்கின்றன இதற்கென்று பொது முறை இல்லை என்று அவர் சொல்லுகிறார் காட்டுகிறார் ஒவ்வொரு ஊர்ல என்ன மாதிரி திருமண முறையெல்லாம் வச்சிருக்கிறாங்க அப்படின்றத எடுத்து காட்டுகிறார் அதுதான் தந்தை பெரியார் வந்து சொன்னது புராணங்களில் இதிகாசங்களில் ஆபாசமான கருத்துக்கள் கதைகள் இருக்கின்றன அதை கண்டித்து பேசுகின்றார் பிரம்மா தனது மகளையே திருமணம் செய்து கொண்டார் குருவினுடைய மனைவியை மாணவனே வன்முறை செய் வன்புணர்வு செய்து கொண்டார் இப்படியெல்லாம் பல கருத்துக்கள் வருகிறது இதெல்லாம் சமூகத்துக்கு ஒவ்வாதது சமூகத்துக்கு கேடு விளைவிப்பது இந்த புராணங்களையெல்லாம் நிராகரியுங்கள் என்றுதான் தந்தை பெரியார் சொல்லிக்கிறார் உண்மையாலுமே சீமானுக்கு அக்கறை இருந்ததுன்னா இந்த தாய் மகள் என்றெல்லாம் சொல்லுகிறாரே இதெல்லாம் கேடுகட்ட செய்தி என்று சீமான் நம்புவார் என்றால் இந்த புராணங்களை கேள்வி எழுப்பணும் இதிகாசங்களை கேள்வி எழுப்பணும் அண்ணாமலையும் இந்த புராணத்துக்கும் இதிகாசத்துக்கு கேள்வி எழுப்பணும் இவங்களுக்கு உண்மையாலுமே அதன் மீது எல்லாம் எந்த அக்கறையும் கிடையாது எந்த இந்த புராணத்தில் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க பாப்போம் புராணத்தில் இருக்கு இல்ல யாராவது மறுத்து இருக்காங்களா அதை போயிருமே இளைஞர்களுடைய கெட்டு போயிருமே சமூகம் கெட்டு போயிருமே எடுத்து சொல்லியிருக்கிறார் உண்மையாலுமே சீமானுக்கும் அண்ணாமலைக்கு அக்கறை இருந்ததுன்னா அந்த புராணத்தை கேள்வி கேட்கட்டும் அந்த புராணங்கள் இருக்கக்கூடிய அந்த ஆபாசமான கதைகள் அச்சிடப்படக்கூடாது தடை செய்யப்பட வேண்டும் என்று அவர்கள் கேட்கட்டும் ஆக இது வந்து என்னன்னா சீமான ஒரு கருத்து சொல்லுவாராமா ஆதாரத்தை கேட்டால் சீமானு இல்லைன்னு சொல்லுவாராமா உடனே அண்ணாமலை அடுத்தால் எங்ககிட்ட ஆதார தேவைப்படாத வெளியிடுறேன்னு சொல்கிறா அண்ணாமலை தயவுசெய்து ஆதாரத்தை வெளியிடுங்க யோகியமாக இருந்தால் வெளியிடும் அது பொய்யாக திரிக்கப்பட்டதாக இருந்தால் அதன் விளைவுகளை அண்ணாமலை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி அண்ணாமலைக்கு தெரியும் இந்த மாதிரி ஃப்ராடான தவறான போலியான தயாரிக்கப்பட்ட செய்திகளை வெளியிட்டால் என்ன ஆகுது அண்ணாமலைக்கு தெரியுங்கிறனால தான் கேட்டால் வெளியிடுகிறோம் என்றோடு நிறுத்திக் கொள்கிறார் அதே போல பாண்டிய ரங்கராஜ் பாண்டிய தொடர்ச்சியாக பொய்களை சொல்லிக்கொண்டிருக்கிறார் பொய்யை பரப்புவது மட்டும் வேலை ஒன்றும் இல்லை அவர் என்ன சொல்றாருன்னா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு இஸ்லாமியர்கள் படையெடுத்து வந்தாங்க அந்த கோயிலுக்குள்ள வரக்கூடாது என்று தடுத்த பக்தர்கள் பனிரெண்டாயிரம் பேர் தலையை வெட்டினார்கள் என்று அவர் பேசுகிறார் அறிஞர் போ வேல்சாமி அவர்கள் எடுத்து அந்த ஆவணங்களை எடுத்து எந்த ஆவணங்கள்னா ஸ்ரீரங்கம் கோவிலினுடைய அந்த ஜீயர்களாக இருக்கக்கூடியவர்களுடைய ஆவணங்கள் ஆயிரம் ஆண்டுகளாக தொகுக்கப்பட்ட கோவிலுடைய ஆவணங்கள் இருந்து எடுத்து சொல்கிறார் அதில் பனிரெண்டாயிரம் பேர் தலை வெட்டப்படவில்லை பனிரெண்டாயிரம் பேருக்கு மொட்டை அடிக்கிறாங்க இன்னைக்கும் வைணவ கோயிலே மொட்டை அடிக்கக்கூடிய இடம் இருக்கக்கூடிய ஒரே கோயில் ஸ்ரீரங்க கோயில் தான் அம்மா மண்டபத்துக்கு போனால் மொட்டை அடிக்கிறது நடக்குதா இல்லையா அங்கே மொட்டை அடிக்கிறாங்க மொட்டை அடித்திருக்கிறார்கள் அதற்கு பிறகு அந்த கோவிலில் ஒரு பார்ப்ப ஒரு பார்ப்பனர் இந்த படையெடுத்து வந்த இஸ்லாமிய மன்னனுக்கு படை தளபதிக்கு உதவியாளராக போய் சேர்ந்திருக்கிறார் இதெல்லாம் ஆவணமாக அந்த கோவிலில் இருக்கக்கூடிய ஆவணத்தை எடுத்து வெளியிட்டிருக்கிறார் ஆனால் ரங்கராஜ் பாண்டே என்ன பேசுறாரு பன்னெண்டாயிரம் பேர் தலையை வெட்டினாங்கன்னு ரங்கராஜ் பாண்டே மேலே வழக்கு பதிவு செய்யணும் திமுக அரசு செய்யாது சீமானை நேரம் சிறையில் தள்ளியிருக்க வேண்டும் அதை செய்யல இது மாதிரி பொய்யான தகவலை தக மக்களுக்குள்ளாக பரப்பி பதட்டத்தை உருவாக்குவதும் சமூகத்திற்குள்ளாக முரண்பாடுகளை கொண்டு வருவதும் தமிழ்நாட்டில் எல்லோரும் முன்னேறுவதற்காக கல்வி உரிமைக்காக வேலை உரிமைக்காக வேலை வாய்ப்பு உரிமைக்காக பாடுபட்ட சுயமரியாதைக்காக பாடுபட்டு தந்தை பெரியார் இழிவு செய்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு இந்த நபர்களெல்லாம் பிடிச்சி உள்ளே போட வேண்டாமா இவர்களை கைது செய்ய வேண்டாமா ரங்கராஜ் பாண்டே மேல் கைது செய்ய வேண்டாமா இவர் அவது ஒரு பன்னிரெண்டாயிரம் பேரை இஸ்லாமியர்கள் படையெடுப்பாளர்கள் தலையை வெட்டி கொண்டாங்கன்னு ஒரு அபத்தமான அபாண்டமான பொய்ய பரப்புறர் இதை கேட்கக்கூடியவங்க என்ன நினைப்பாங்க சக இஸ்லாமியர் விரோதியார் நினைப்பாங்க ஆனால் ஆவணத்தில் அப்படி இல்லை கோயில் ஆவணத்தில் அப்படி இல்லை யாராவது கேள்வி கேட்ட அரசு வழக்கு பதிவு செஞ்சுதா ரங்கராஜ் பாண்டேவனுடைய அப்பா தவறியதற்காக முதல்வர் நேரம் வீட்டுக்கு போய் துக்கம் கேட்குறாரு முதல்வர் அவர்களே இப்படி ஒரு அபாண்டமான ஒரு பொய்யை இஸ்லாமியர்களுக்கு எதிராக ரங்கராஜ் பாண்டே பரப்பியிருக்கிறார் சீமான் பரப்பி ரெண்டு பேர்த்து மழையும் நீங்கள் நடவடிக்கை எடுக்கல சீமானை குறித்து சொல்ல வேண்டுமென்றால் தொடர்ச்சியாக அவதூறு செய்வதை மட்டுமே பொய்யை பேசுவது மட்டுமே அரசியல் செஞ்சிட்டு இருக்கிறார் அவருக்கும் தமிழ் தேசியத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை அவருக்கு தமிழ் தேசியம் என்றால் என்னன்னு தெரியாது இதுவரைக்கும் தமிழ் தேசிய கோட்பாடு என்ன சித்தாந்தம் என்ன என்று எந்த மேடையிலும் பதினாறு ஆண்டுகளில் அவர் பேசியதில்லை எங்கேயுமே அவர் பேசினதில்லை அதனால் அவர் தமிழ் தேசியவன் வந்து தயவு அவராக சொல்லிட்டு இருக்கிறார் அவர் பேசுவது தமிழ் தேசியம் அல்ல அவர் தொடர்ச்சியாக பெரியாரை இழிவுபடுத்துகின்ற வேலையே செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு இந்த தாய் மகள் அவரோட உறவு வைத்துக்கொள்ளலாம் என்று பெரியார் சொன்னதாக சீமான் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன பெரியாரை பற்றி பல அவதூறு இருக்குது ஆனால் இந்த ஒரு குறிப்பிட்ட அவதூரை மட்டும் எடுத்து சீமான் பேசுவதற்கான காரணம் ஒருவேளை சீமானுக்கு இது போட்ட விருப்பம் இருந்திருக்கலாம் நான் வெளிப்படையாக குற்றம் சாட்டுறேன் சீமானுக்கு இது போல விருப்பம் இருந்திருக்கலாம் அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன ஆகவே அவர் அமைப்பில் இருக்கக்கூடிய பெண்கள் அவரோடு பழகக்கூடிய பெண்கள் கவனமாக இருப்பது நல்லது என்பதை சமயத்தில் சொல்லிக் கொள்கின்றேன் ஏனென்றால் சீமானு இதுவரைக்கும் இது எந்த ஆதாரமும் சொல்லாம அவர் போற போக்கில் பெரியாரின் மீது அவதூறை வீசுகின்றார் ஆகவே இது அவருடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்கும் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையிலே நான் இதை குற்றச்சாட்டை முன்வைக்கின்றேன் அதே போல சீமான் பேசியவுடன் ஒட்டுமொத்த பாரதிய ஜனதா கட்சி கும்பலும் அவருக்கு ஆதரவாக வருகிறது ஆகவே அவர்களுக்குள் நெருக்கமாக இருக்கிறார் என்பது வெளிப்படையாக தெரிந்திருக்கிறது தந்தை பெரியாரை பற்றி சீமான் பேசியதற்கு இதுவரை கண்டித்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் பேசவில்லை அதிமுக தரப்பிலிருந்து கண்டனம் வரவில்லை நாங்கள் கேள்வி எழுப்ப விரும்புகின்றோம் அதே திராவிடன் என்று சொன்னால் திருடன் என்று பொய் சொல்லுகிறார் அப்படிலாம் எந்த இடத்துலையும் ஆதாரம் இல்லை அவர் வாய்க்கு வந்ததை பேசுகிறார் ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேர் வச்சிருக்கிறாங்க தயவு செஞ்சு பேசுங்க தமிழ்நாட்டில் கட்சி வே மாறுபாடு என்று எல்லாருமே பேசியாக வேண்டும் எல்லாருமே பெரியாரை ஏற்றுக்கொண்ட கட்சிகள் தான் நீங்கள் இருக்குன்னு நான் பெரியாரை ஏற்றுக்கொள்ளாத ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான் அப்போ சீமான் பெரியாரை விமர்சிக்கிறார் என்றால் பெரியார் மீது அவதூறு பேசுகிறார் என்றால் அவருக்கு யாரிடமிருந்து தனக்கு ஆதாயம் வரும் என்று எதிர்பார்க்கிறார் அப்படின்னு பார்த்தா அது பாஜக வரும் சங்கிகளிடமிருந்து மோடியிடம் இருந்து அண்ணாமலையிடமிருந்து ஆர்எஸ்எஸிடமிருந்து தனக்கு ஆதாயம் வர வேண்டும் என்பதற்காக பேசுகிறார் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் இப்ப பெரியாரிடம் முரண்பட்டு இருக்கலாம் ஆனால் பெரியார் அவதூறு சொன்னதில்லை அவர் சொல்லாத கருத்தை சொன்னார் என்று யாரும் பேசியதில்லை அவர் கருத்தோடு முரண்படுவது என்பது வேறு அது தந்தை பெரியார் காலத்தில் இருந்திருக்கிறது ஆனால் தந்தை பெரியார் யாரும் இழிவு செய்ததில்லை சீமான் இழிவு செய்கிறார் என்றால் சீமானுக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமாக வேண்டும் என்கின்ற ஒற்றை காரணத்திற்காக அதை செய்கின்றார் பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கம் காட்டுவதற்காக திரு சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய இந்த முயற்சியை பாராட்டும் விதமாக அவருக்கு இனி வரும் காலத்தில் பாட்டில் பாட்டிலாக கோமியம் அனுப்பப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் அவருக்கு வந்து போய் சேர்ந்துட்டாரு அவர் ஞானஸ்தானம் பண்ணி பிஜேபியில் ஆர்எஸ்ல சேர்த்துக்கிறது கோமியத்தை வச்சு தான் செய்வாங்க அவர் சீமானுக்கு ஞானஸ்தானத்தை கோமியத்தை வைத்து அண்ணாமலை செய்வார் அல்லது ஆர் காரங்க செய்வாங்க ஆனால் சீமான் பேசிய பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாக தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசியதற்கு எதிராக சீமான் அவர்களுடைய இல்லத்தை வருகின்ற இருபதாம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டில் கூடிய பல்வேறு ஜனநாயக இயக்கங்கள் அமைப்புகள் ஒன்று திரண்டு முற்றுகிடுவதாக இருக்கின்றோம் சீமான் தொடர்ச்சியாக பேசிட்டு போறதை இது மாதிரி இழிவுபடுத்துவதை பார்த்துட்டு இருக்க முடியாது அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பொய்யா பேசுறார் பிரபாகரனை பார்த்ததுக்கு அப்புறம் மேதக பார்த்ததுக்கு அப்புறம் நான் அப்படி பேசுனேன் மேதக பிரபாரன் இன்னைக்குமே விடுதலை புலிகள் என்றைக்குமே தந்தை பெரியாரை திராவிட இயக்கத்தவரை விமர்சித்து பேசியதில்லை எம் ஷெரீப் அவர்கள் என்னோடு இருக்கிறார் அவர் திராவிட இயக்க மரபிலே வந்தவர் தந்தை பெரியாருடைய கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு நாற்பது ஆண்டுகளாக அரசியல் பணி செய்யக்கூடியவர் மட்டுமல்ல விடுதலை புலிகளோடு நெருக்கமாக இருந்திருக்கிறவர் அவருக்கு அந்த வரலாறு தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இருந்து விடுதலை புலிகளோடு இயங்கியவர் ஆக எந்த இடத்திலும் விடுதலை புலிகளோ மேதகு பிரவாரணவர்களோ திராவிட இயக்கத்தையும் தந்தை பெரியாரையும் குறை சொன்னதோ இழிவுபடுத்தியதோ அவதூறு பேசியதோ இல்லை இவர் காரண்ட போய் பிச்சை எடுக்கிறதுக்காக ஈழ போராட்டத்தையும் இழுக்கிறார் ஆக ஈழ போராட்டத்தையும் இழிவுபடுத்துவதும் தமிழ்நாட்டில் நடந்த சுயமரியாதை போராட்டத்தையும் இழிவுபடுத்தும் இது ரெண்டையுமே செய்யக்கூடிய சீமானுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம் இது போல அவதூறுகளின் அடிப்படையில் விமர்சனம் இருந்தால் ஆதாரங்களை விமர்சனம் வைங்க அது பதில் சொல்கிற எல்லாம் தயாராக இருக்கிறோம் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்கு இனிமேலாம் பார்த்துட்டு நாங்கள் சும்மா இருக்க முடியாது ஆகவே அவர் வீடு முற்றுகை என்பது வருகின்ற தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது இது எதற்கென்றால் சீமானை அம்பலப்படுத்துவதற்காக இருக்கிறது இனி வரும் காலத்தில் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து அவருக்கு அவர் பிஜேபியில் போய் சேர்ந்ததை அடையாளப்படுத்தும் விதமாக அவர் சங்கியாக மாறியதை சொல்லும் விதமாக அவருக்கு வந்து பாட்டில் பாட்டெல்லாம் கோமி அனுப்புவாங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் தயவு செய்து சீமானினுடைய சந்தர்ப்பவாதத்திற்கு விடக்கூடாது நீங்கள் தமிழ் மண்ணினுடைய உரிமைக்காக போராட வேண்டும் என்று வந்திருக்கிறீர்கள் உங்களை வைத்து அவர் இதுபோன்ற இழிவான அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார் உங்கள் பெயரையும் மதிப்பையும் கெடுத்து கொள்ளாதீர்கள் உங்கள் எதிர்காலத்தை பலியிட்டு விடாதீர்கள் என்று நாங்கள் வேண்டிக்கொள்கின்றோம் கொள்கின்றோம் தமிழ் தேசிய அரசியலில் இணைந்து பணியாற்ற வாருங்கள் என்று அவர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள் கிளை பொறுப்பாளர்கள் செயல்பாட்டாளர்கள் தமிழின உணர்வாளர்கள் ஈழ ஆதரவாளர்கள் சொல்லிக் சொல்லிக்கொள்கின்றோம் உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தையும் தமிழினத்தினுடைய எதிர்காலத்தையும் பொறுத்து நீங்கள் அந்த கட்சியிலிருந்து வெளியேறி எங்களை போன்ற சமரசம் இல்லாமல் இயங்கக்கூடிய அமைப்புகளில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் அல்லது உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கும் என்றால் உங்கள் கட்சி உங்களுக்கு தவறான கருத்துக்களை சொல்லியிருக்கும் என்றால் அது குறித்து எங்களிடம் நீங்கள் வாதம் செய்ய உங்களுக்கான உரிமை இருக்கிறது அதற்கு விளக்கம் அளிப்பதற்கு நாங்கள் அநீகமாக தயாராக இருக்கின்றோம் தயாராக இருக்கிறோம் சீமான உங்களிடத்தில் சொன்ன பொய்யே நாங்கள் விளக்கப்படுத்துவதற்கும் தெளிவுபடுத்துவதற்கும் தயாராக இருக்கிறோம் இதற்கு மேலும் அந்த கட்சியிலே தயவு செய்து பயணிக்க வேண்டாம் என்று சொல்கிறோம் ஏன்னா நாங்கள் எல்லாம் சமூக களத்தில் அரசியல் களத்தில் தமிழ் தேசிய உணர்வுக்காகவும் தமிழ் தேசிய அரசியலுக்காகவும் நீண்ட காலமாக செயல்படக்கூடியவர்கள் எங்கள் மீது எந்த குற்றச்சாட்டையும் சீமானங்களால் சொல்லிட முடியாது அவதூறு எதுவும் சீமானாலும் சொல்லிட முடியாது அப்படிலாம் சொல்ல முடியாது நாங்கள் கேட்கின்றோம் எங்கள் மீது எந்த குற்றச்சாட்டையும் சீமானால் சொல்ல முடியாது நாங்கள் சொல்லுகின்றோம் சீமான் அயோக்கியன் சீமான் அயோக்கியன் நாங்கள் பதினைந்து ஆண்டு காலமாக பார்த்துட்டோம் ஈழ அரசியலில் போராட்டம் நடத்துவதற்காக அழைப்பு கொடுத்த பொழுது வரவில்லை விடுதலை புலிகள் மீது நெருக்கடி வருகிறது அதற்கு எதிராக போராட வேண்டும் என்று சொன்ன பொழுதும் சீமான் வரவில்லை ராஜபக்ஷக்கு எதிராக எல்லாரும் ஒன்று கூடி போராடுவோம் என்று சொன்ன பொழுது வரவில்லை அன்றைய காங்கிரஸ் திமுக கூட்டணிக்கு எதிராக போராடுவோம் அனைவரும் ஒன்றுபட்டு போட்டு நிற்போம் என்று பொழுது வரவில்லை திமுக அதிமுக மாற்றாக ஒரு அரசியலை கட்டி எழுப்புவோம் என்று நாங்கள் சொன்னோம் அறிவுகள் விடுத்தோம் நீங்களே முதன்மையாக நில்லுங்கள் நாங்கள் எல்லாம் அணியமாக நிற்கிறோம் உடனாக நிற்கிறோம் என்று சொன்னோம் அதற்கும் சீமான் வரல அப்ப அவர் திமுக அதிமுக அதற்கு மாற்று என்று சொல்கிறாரே இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக நாங்களும் வருகிறோம் சேர்ந்து செய்வோம் என்று சொன்னதுக்கு ஏன் வரவில்லை இது பதினைந்து ஆண்டுகள் கழித்து நான் பேசுகின்றேன் பல தெளிவாக வருஷங்களும் திமுக அதிமுக மாற்றாக நம்ம உருவாக்குறோம் என்று சொன்னதற்கு ஏன் சீமான் உடன்படவில்லை என்றால் அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு கைகோர்த்து பதினாலில் இருந்து தனது பலத்தை பண பலத்தை பெருக்கிக் கொள்ளுவதற்காக பாஜக கைகோர்த்தார் அதற்கு முன்பு அதிமுகவோடு ஜெயலலிதா அம்மையோட நெருக்கமாக இருக்க வேண்டும் என்று அவர் ஜெயலலிதா அம்மையாருக்காக இரட்டாளைக்காக வாக்கு கேட்டார் இதுதான் நடந்தது அவர் ஒரு புறத்துல திராவிடத்தை ஒழிப்பேன்னு சொல்லிட்டு அதிமுக ஓட்டு கேட்க போவார் திமுக அதிமுக மாற்று என்று சொல்லிவிட்டு இங்க மாற்றாக இருக்கக்கூடிய எந்த கூட சேர்ந்து வேலை செய்ய மாட்டார் ஆக அவருக்கு நல்லா தெரியும் தன்னுடைய லாபத்திற்காக இளைஞர்களுடைய உணர்வை பயன்படுத்தி சுரண்டுகிறார் அந்த இளைஞர்கள் அந்த கட்சியை விட்டு வெளியேற வேண்டும் தமிழ் தேசிய இயக்கங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கு நீங்க எங்க அமைப்புல தமிழ் தேசிய அமைப்புகள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்றன தமிழன உட்போடு இயங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் இடத்துல அவர் அடையாளம் கழுங்க அதனாலதான் சீமான் என்ன சொல்லுவார் கட்சிக்காரங்கிட்ட வேற கட்சி கூட்டத்துக்குலாம் போகாத வேற கட்சி தலைவர்கள் எங்க மேலே ஏத்த மாட்டோம் சீமா தொடர்ச்சியாக பேசுறது காரணம் சீமானோட பொய்முகம் அம்பலமாகி விடும் யார் உண்மையாக உழைக்கிறார்கள் எது உண்மையான வரலாறு என்பதை தனது தொண்டர்கள் தெரிந்து கொள்ள என்பதற்காக இந்த சதியை தொடர்ச்சியாக செய்திருக்கிறார் அதனால்தான் தான் எந்த தலைவரோடும் மேடையில் ஏறுவதில்லை பிஜேபி காரணம் தவிர அவரை பார்த்து அண்ணாமலையை பார்த்தா மட்டும்தான் கட்டி தருவார் அப்படி எந்த இடத்திலும் தமிழினத்திற்காக போராடியவர்களோடு அவர் கைகோர்த்ததில்லை ஆக இந்த சீமானினுடைய இந்த பித்தலாட்டத்தை தயவு செய்து இளைஞர்கள் புரிந்து கொண்டு அவருக்கு வாக்களித்தவர்கள் புரிந்து கொண்டு அவருடைய இந்த பித்தலாட்ட அரசியலை நீங்களும் அம்பலப்படுத்த வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கின்றோம் சீமானினுடைய அரசியலை அது தமிழ் தேசிய அரசியலை இழிவுபடுத்துவதாக இருக்கின்ற காரணத்தினால் சீமான் எங்கெல்லாம் தேர்தலிலே தனது வேட்பாளராக அவர் எங்கெல்லாம் வேட்பாளராக இறங்குகிறார்களோ அவருக்கு எதிராக தமிழ் தேசிய செயல்பாட்டாளர்கள் களமிறங்க வேண்டிய தேவை இருக்கிறது ஏன்னா முதல்ல துரோகி ஒளிச்சாகணும் துரோகி எதிரியோடு நேரடி கைகோர்த்து விட்டார் சீமான் துரோகம் செய்திருக்கிறார் தமிழகத்தின் எதிரியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது இரண்டும் கைகோர்த்திருக்கிறார் ஆகவே இரண்டு நபர்களையும் அம்பலப்படுத்த வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது ஆகவே தமிழ் தேசிய செயல்பாட்டாளராகிய நாங்கள் இதை வெளிப்படையாக பகிரங்கமாக சீமானுக்கு எச்சரிக்கை விடுக்கின்றோம் நாங்கள் இனிமேல் சீமானி திருத்திக்கோங்கலாம் கேள்வி கேட்கிற மாதிரிலாம் இல்லை அவர் திருத்தினான்னா திருத்தலானா எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை அந்த நபர் அரசியலில் இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய அம்பலப்படுத்த வேண்டிய நபர் நாங்கள் இருபதேதிக்கு பேரை முற்றுகின்றோம் அதற்கப்புறம் தொடர்ச்சியான செயல்பாடுகள் தெரிவிக்கப்படும் அவரிடமிருந்து தமிழ்நாட்டு இளைஞர்களை பாதுகாப்பதற்காக அவர் செய்யக்கூடிய இந்த பித்தலாட்டத்திலிருந்து தமிழ்நாட்டு இளைஞர்களை பாதுகாப்பதற்கான பிரச்சாரங்களை தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் எடுக்க இருக்கின்றோம் அவர் எந்த இடத்திலும் இது போன்ற அவதூறுகளை பேசினால் கடுமையான விளைவுகளையும் கடுமையான எதிர்ப்புகளையும் தமிழ்நாடு முழுவதும் அவர் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதையும் இச்சமயத்தில் சொல்லிக் கொள்கின்றோம் அதே சமயத்தில் திமுக அரசு திராவிட மாடல் அரசு என்று சொல்லுகின்ற திமுக அரசு தந்தை பெரியாரை நாங்கள் வழிகாட்டியாக வைத்திருக்கிறோம் என்று பேசுகின்ற திமுக அரசு இதுவரை சீமான் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை நீதிமன்றம் வரைக்கும் அமைதியாக அப்போ சீமானுக்கும் திமுகவுக்கும் என்ன உறவின்றால் நான் கேட்க வேண்டிய நிலைக்கு எங்களுக்கு தள்ளிவிடாதீர்கள் வெளிப்படைய சொல்கிறோம் யார் யாரையோ கைது பண்ணுறீங்க போராடுறவங்களாம் கைது பண்ணுறீங்க இது மாதிரியாக கீழ்த்தரமாக பேசுகின்ற சீமான் மீது இதுவரை நடவடிக்கை இல்லை ரங்கராஜ் பாண்டே மீது இதுவரை நடவடிக்கை இல்லை நாங்கள் எல்லாமே வலை கொடுத்தான்னா கம்பெனி எடுப்பீங்களா நாங்களே கொடுத்தாதான் கம்ப்ளைண்ட் எடுப்பீங்களா அதே போல் சொல்கிறோம் இதே இடத்துல இதே மேடையில் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அமரன் திரைப்படத்தில் அந்த முகுந்த் வரதராஜன் என்கின்ற அந்த இராணுவ மேஜரை தவறாக அந்த படத்தில் ஒரு நிரபரத்தை சுட்டுக்கொள்வதாக காட்டுகிறீர்களே எப்படி இதை செய்தீர்கள் என்று நான் கேள்வி எழுப்பியிருந்தோம் யாருக்கு இயக்குநருக்கு ஆனால் இங்கே வந்த தமிழ் ஜனம் என்கின்ற ஒரு செய் ஒரு ஒரு யூடியூபர் அவர் வந்து மேஜர் முகுந்த் வரதராஜனை நான் போர் குற்றவாளி என்று நான் சொன்னதாக படம் போட்டு செய்தியை பரப்பி தமிழ்நாடு முழுவதும் செய்தியை பரப்பி அதற்கு எதிரான பல்வேறு மிரட்டல்களை கொண்டு வந்தாங்க இது கண்ணு முன்னாடி நடந்தது இதே இடத்துல இதே மேடையில் பார்த்திருக்கீங்க அந்த யூடியூப் சேனல் சேனல் விஜயபாரதம் சேனல் தமிழ் ஜனம் என்கின்ற சேனல் இந்த செய்தியை பரப்புச்சு எல்லாருக்கும் தெரியும் நீங்க எல்லாம் சாட்சியா இருக்கிறீங்க கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வீடியோவா எவிடன்ஸா எல்லா இடத்தையும் இருக்குது அதேவே கண்ணு முன்னாடி மாத்தி பொய் பரப்பக்கூடிய இந்த பிஜேபியினுடைய அவதூறை வைத்துக்கொண்டு சீமான் வந்து பேசுகிறார் என்றால் எப்படி நாங்கள் பார்த்து சும்மா இருக்கிறோம் அந்த யூடியூபர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம் இந்த மாரிதாஸ் என்கின்ற ஒருவர் தொடர்ச்சியாக பொய் செய்த பரப்புறார் அவர் மேலே நாங்கள் வழக்கு கொடுத்துருக்கோம் இதுவரைக்கும் திமுக அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல எந்த நடவடிக்கை எடுக்கலாம் திமுக அரசு நீங்க பிஜேபிக்காரர்களை பாதுகாப்பதற்கான காரணம் என்ன என்று திமுக அரசு சொல்லணும் திமுக அரசு சொல்லணும் செயல்பாட்டாளர் மீது எல்லாம் அவதூறு கைகட்டி வேடிக்கை பார்ப்பதற்கு திமுக அரசு எதிர்க்க எங்களுக்கு எதுக்கு இருக்கிறீங்க காவல்துறையில வேலை செய்யாதா அப்ப இந்த அவதூறு பரப்பக்கூடியவர்களை பாதுகாப்பதற்கான சூழலை நாங்கள் பார்க்கின்றோம் நேற்றுக்கு வேலூர்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனோம் திராவிட விடுதலை கழக தோழர்களை மிக கடுமையாக அந்த மாவட்ட டிஎஸ்பி நடத்தியதாக அவர்கள் அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வெளியிட்டு இருக்கிறார்கள் எதுக்கு சீமான் மேலே வழக்கு பதிவு பண்ணுங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்ததற்கு அப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா இது என்ன விதமான சட்ட ஒழுங்கு அல்லது காவல்துறையினுடைய செயல்பாடு இருக்கிறது என்று கேள்வி எழுப்ப விரும்புகின்றோம் ஆகவே ஒருபுறம் சீமானினுடைய இந்த அவதூறுக்கு கடுமையான எதிர்ப்பையும் வருகின்ற இருபதாம் தேதிக்கு பிறகு ஒரு தேதியில் முற்றுகை போராட்டத்தை அவர் இல்ல முற்றுகை போராட்டம் தமிழ்நாடு இருக்கக்கூடிய முற்போக்கு ஜனநாயக அமைப்புகள் இணைந்து நடத்த இருக்கின்றோம் அவருக்கு கோமியம் அனுப்புகின்ற பணியையும் தோழர்கள் செய்வார்கள் அவர் கோமியத்தை குடித்து விட்டு அண்ணாமலையோடும் அவருக்கு நண்பராக இருக்கக்கூடிய இதர பாஜகவினரும் சேர்ந்து கோமியத்தை குடிச்சிட்டு இதுக்கப்புறம் அவர் என்ன வேணா பேசுறதெல்லாம் பேசட்டும் ஏன்னா அவருக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும் அதனால கோமியத்தை குடிச்சிட்டு அது மேலே போய் என்ன வாய்க்கு வர போய் அவர் பேசுற பற்றி எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகவர் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் சொல்லுகின்றோம் தொடர்ச்சியாக போராட்டம் நடக்கும் என்பதை இச்சமயத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம் ரங்கராஜ் பாண்டேவின் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொள்கின்றோம் நன்றி விமர்சனம் இல்லைங்க அவதூறு ஏன் நியாயத்தை செய்கிறாருன்னு கேட்குறீங்களா அவர் பாரதிய ஜனதா கட்சியோடு நெருக்கமா போவதற்கான எல்லா வேலையும் செய்கிறார் வேற ஒன்றுமே கிடையாது அவர் வந்து ஆளுநரை பாதுகாக்கணும் அவர் இப்போ யூஜிசியில் வந்திருக்கக்கூடிய அந்த திருத்த சட்டம் வந்து தமிழ்நாடு கல்லூரியும் பல்கலைக்கழகமும் இனிமேல் மாணவர்களுக்கு டிகிரி கொடுக்க முடியாது என்று கொண்டு வந்திருக்கிறார்கள் சரிங்களா அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய லட்சக்கணக்கான மாணவர்களுக்கு டிகிரி கிடைக்காது அதை எதிர்த்து போராட்டம் நடக்க ஆரம்பிச்சிருக்கிறது தீவிரமான போராட்டம் நடக்க ஆரம்பித்திருக்கிறது இதிலிருந்து மடை மாற்றுவதற்காக ஆளுநரையும் மோடி அரசையும் அண்ணாமலையை பாதுகாப்பதற்காக இது செய்கிறார் இது தவிர பிஜேபி நெருக்கமா இருக்கலாம் அவர் கூட்டணி வைக்கலாம் அல்லது தூரமாக நின்று கொண்டு பிஜேபிக்காக வேலை செய்யலாம் வேற ஒன்றுமே கிடையாது இவர் பிஜேபி காரங்க அண்ணா தந்தை பெரியார் சிலை உடைப்பேன்னு பேசுறது கடுமையான எதிர்வினை வந்ததுக்கு அப்புறம் வாய மூடிட்டு இருக்கிறாங்க அதற்கு மாற்றாக இப்பொழுது சீமான் பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு அங்க என்ன எதிர்வினை இருந்தது அவரோட ரெண்டு மடங்கு எதிர்வினை சீமான் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் தந்தை அரசன் கோட்டம் விடுதலை தமிழ் புலிகள் கட்சி நீங்க பேசுறீங்களா அடுத்து இளமார்